ஆம்பூர் அருகே பாலாற்றில் கலக்கும் தோல் கழிவு நீரால் விவசாயம், நீர் ஆதாரங்கள் கடும் பாதிப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் மற்றும் வாணியம்பாடி சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று இரவு பெய்த கனமழையால் மாராப்பட்டு பகுதியில் உள்ள தரைப்பாலம் பாலாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனை சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு அருகாமையில் செயல்பட்டு வரும் தோல் தொழிற்சாலைகள் தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேறும் கழிவு நீரை நேரடியாக ஆற்றில் திறந்து விடுவதாகவும், இதனால் ஆற்று நீர் முழுவதும் வெண்மை நிறம் கொண்ட நுரை ததும்பி காணப்படுகிறது. இது குறித்து ஏற்கனவே பலமுறை புகார் அளித்தும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இதேபோல் ஆற்று நீரில் நுரை ததும்பி சென்ற போது மாவட்ட ஆட்சியர் மற்றும் எம் எல் ஏ ஆகியோர் நேரில் ஆய்வு மேற்கொண்டு பாலாற்றில் கழிவு நீரை திறந்துவிடும் தோல் தொழிற்சாலைகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்திருந்தனர். இந்த நிலையில் தற்போது மீண்டும் அதேபோல் ஆற்றில் கழிவு நீரை திறந்துவிட்டு இருக்கக்கூடிய செயல் பகுதி மக்களிடையே மிகுந்த வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. இதேபோல் ஆம்பூர் அடுத்த பெரிய கொம்மேஸ்வரம் பகுதியில் உள்ள பாலாற்றில் ஆம்பூர் சுற்றுவட்டார பகுதிகளில் செயல்பட்டு வரும் சில காலணி தொழிற்சாலைகள் பாலாறு வெள்ளத்தில் தோல் கழிவு நீரை கலந்து விட்டதால் ஆறு முழுவதும் படர்ந்து வெண்மை நிறமாக கெமிக்கல் நுரையுடன் காட்சியளிக்கிறது. சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் துரிதமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகளும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.